श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 233. தத்தாதிருஷோः சரணயோः प्रणिपत्य भर्तुः पौरास्त्वया विधृतयोर्प्रतिपन्नसत्त्वाः प्राप्ताभिषेकविभवामपि पादुके त्वाम् आनन्दबाष्पसलिलैर्पुनरभ्यषिञ्चन्. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, பௌராகா பட்டணத்து ஜனங்கள், துவயா உன்னாலே, வித்ருதயோகோ தூக்கப்பட்டிருக்கின்ற, பர்த்துஹு ராஜாவாயிருக்கின்ற ஸ்ரீராமனுடைய, தத்தாதிருஷோஹோ அப்படிப்பட்டதான, சரணயோகோ திருவடிகளிலே, பிரணிபத்திய சேவித்து, பிரதிபன்ன சத்வாகா அடையப்பட்ட பலத்தை உடைத்தானவர்களாய்க் கொண்டு, பிராப்த அடையப்பட்டிருக்கின்ற, அபிஷேக பட்டாபிஷேகமாகிற, விபவாமபி சம்பத்தை உடைத்தாயிருந்தாலும் கூட, துவாம் உன்னை, ஆனந்த சந்தோஷத்தாலே உண்டாயிருக்கின்ற, பாஷ்பசலிலைகி கண் ஜலங்களாலே, புனகா மறுபடியும், அபியசிஞ்சன் பட்டாபிஷேகம் பண்ணினார்கள் அப்படின்னு சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். நிர்யாதனா ஸ்லோகத்துக்கான எக்ஸாக்ட் ஸ்லோகம், போன ஸ்லோகமும் இந்த ஸ்லோகமும் தான் நிர்யாதனா பத்ததியை ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிற ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அதாவது ராமனை வந்து மறுபடியும் சேவிக்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கின்னு இருந்த ஜனங்களுக்கு ராமனோட வருகைன்றது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஆனால் அதை விட அவளுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, ராமன் திருவடிகளை பாதுகையானவள் அலங்கரிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு அந்த சந்தோஷம் மிகுதியில் ஆனந்த கண்ணீர் வந்துடுத்து அப்படிங்கிற. எந்த திருவடியை பாதுகையானவள் அலங்கரிச்சா அப்படின்னா, அதுக்கு இங்கே சுவாமியோட பதப்பிரயோகம் பார்த்தோன்னா தத்தாதிருஷோஹோ அப்பேற்பட்ட திருவடி, அதாவது பெருமையை சொல்லி மாளாது அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி அப்பேற்பட்ட திருவடி அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொல்லிட்டார். அது எப்பேற்பட்ட திருவடின்னு அதை விவரிக்கவே முடியாதுங்கிறதுனால அப்பேற்பட்ட திருவடி அப்படின்ட்டார் சுவாமிங்க. இப்போது இந்த காட்சியை பார்த்த உடனே, அதாவது ராமனானவர் பாதுகையை சாத்தின்னுட்டார் அப்படின்றத பார்த்த உடனே ஜனங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா அப்படிங்கிற. ஆனால் இப்போ ராமனுக்கு தானே நியாயமாக பட்டாபிஷேகம் நடக்கணும், ஏன் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா அப்படின்னா, அவளோட ஆனந்த கண்ணீரால் ஜனங்க வந்து பாதுகைக்கு ரெண்டாவது தடவை பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா. அதாவது அவள் போய் பெருமாளோட திருவடியில் விழுந்து சேவிக்கிறா அந்த மாதிரி. ஏன்னா இங்கே பதப்பிரயோகமே அப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல சுவாமியோட பதப்பிரயோகம் பார்த்தோன்னா, சரணையோகோ பிரதிபத்திய திருவடிகளிலே சேவித்து ராமனை போய் சேவிக்கிறா. அப்படி சேவிக்கும் போது அவளோட கண்லேருந்து அப்படி ஒரு ஜலமானது சந்தோஷ மிகுதியினால அப்படியே வழிஞ்சு ராமனோட திருவடியில் இருக்கக்கூடிய பாதுகை மேலே படுறது. அது வந்து பாதுகைக்கு ரெண்டாவது தடவை பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா மாதிரி இருந்தது அப்படின்னு சாய்க்கிறார். ஏன் இப்போ பாதுகைக்கு ரெண்டாவது பட்டாபிஷேகம்? பட்டாபிஷேகம்ன்றது ஏதான ராஜ்யத்தை ஏற்றுக்கும் போது தானே பண்ணணும். ரெண்டாவது தடவை பட்டாபிஷேகம்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு உத்தமூர் சுவாமி ரொம்ப அழகாக ஒரு பதில் கொடுக்குறாரு அதுக்கு. அதாவது இந்த சாதாரணமான அயோத்தி நாட்டை ஆள்றதுக்கு முன்னாடி, அதாவது அந்த பதத்தை பட்டத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பட்டாபிஷேகம் நடந்தது. ஆனால் அசாதாரணமான பதத்தை, அதனால தான் இங்கே பதப்பிரயோகம் தத்தாதிருஷோகோ, அசாதாரணமான பதத்தை, பதத்தைன்றது திருவடியை இந்த இடத்துல பாதுகையானவள் இப்போ ஏற்றுக்க போறா அப்படிங்கிறதுனால இப்போவும் அவளுக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். அந்த பதத்தை விட்டு இந்த பதத்தை அவ ஏற்றுக்கிறான்னும் போது இதுக்கு இப்போ இவ சக்கரவர்த்தினியா ஆக போறா. அதனால இப்போ ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். அதை யார் பண்ணி வச்சான்னா அந்த ஜனங்கள் தங்களோட ஆனந்த கண்ணீர்னால ரெண்டாவது தடவையும் பட்டாபிஷேகம், இந்த திருவடியை ஒரு முடிசூட்டு விழா மாதிரி உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார். அதனால ரெண்டாவது தடவையும் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சா அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இந்த ஸ்லோகமே இவ்வளோ அழகாக இருக்குது. இதோட உட்கருத்து அப்படின்னா இதுக்குன்னு தனியாக ஒரு உட்கருத்து கொடுக்கப்படலை எந்த வியாக்கியார்த்தாக்களாலும். ஆனால் அப்படி நம்ம யோசித்து பார்த்தோன்னா, ஏன்னா இப்போ நமக்கு சுவாமி வந்து ஒரு ஃப்ளோ கொடுத்துருக்கார். அதாவது பாதுகை அப்படின்னா நம்மாழ்வார், பரதன் அப்படின்னா நாதமுனிகள், அந்த பட்டாபிஷேக ஜலம் அப்படின்னா ஈரச்சொற்கள் அப்படின்னு நமக்கு ஒரு ஃப்ளோ கொடுத்துருக்கார். அந்த ஃப்ளோவில் நம்ம அப்படி யோசித்து பார்த்தோன்னா குலபதின்னு முதல்ல ஒரு பட்டாபிஷேகம் ஆழ்வாருக்கு பண்ணி வச்சார் நாதமுனிகள். ஆனால் நிர்யாதனா அப்படின்றது மறுபடியும் பெருமாளை போய் அடையிறது தான். அது ஆழ்வாருக்கு ஆழ்வார் திருவடி தொழல் அப்படிங்கிற பட்டாபிஷேகத்தின் மூலமாக நடக்கிறது. ஆழ்வார் திருவடி தொழல்ங்கிற பட்டாபிஷேகத்தை நடத்தி இந்த உலக ஜனங்களெல்லாம் தங்களோட கண்களில் விடுற ஆனந்த கண்ணீர், நிஜமாவே அந்த ஆழ்வார் திருவடி தொழலும் போது நமக்கு கண்ணில் ஜலம் வந்துடும். அதனால் இந்த வாட்டி இத்தனை வருஷம் நம்ம அதை வெறும் ஆழ்வார் திருவடி தொழலாக தான் சேவிச்சிருக்கோம். ஆனால் இந்த வருஷம் சேவிக்கும் போது இது பாதுகையோட நிர்யாதனா பத்ததின்னு கூட ஞாபகம் வச்சுட்டு சேவிக்க வேண்டியிருக்கும். அதனால நிச்சயமாக நம்ம கண்ணில் அந்த ஆனந்த பாஷ்பமானது கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது அது ஆழ்வாருக்கான ரெண்டாவது பட்டாபிஷேகமாக ஆகிறது அப்படிங்கிற விஷயத்த நமக்கு வந்து சுவாமி இதன் மூலமாக நமக்கு அந்த புரிதலை நமக்கு கொடுத்துருக்க. இந்த 232 ஸ்லோகங்களில் நம்ம தொடர்ந்து இதை வாசிச்சுட்டு வரும்போது நமக்குள்ள இந்த ஒரு ஞானத்தை சுவாமி கொடுக்குறாரே, அது அதுதான் நமக்கான அந்த ஒரு ஞானம் கிடைக்கிறது, நம்ம ஆழ்வாரை சேவிக்கிறதுக்கான பலன் அப்படிங்கிற மாதிரியே நமக்கு புரியறது. நம்ம ஆழ்வாரை சேவிக்கிறோம், பாதுகையை சேவிக்கிறோம், அதுக்கான பலன் என்ன அப்படின்னா நம்ம தொடர்ந்து இதை வாசிச்சுட்டு வரும்போது நமக்கே அதுக்கான ஒரு உட்கருத்து புரிய வைக்கிறார் சுவாமி அப்படிங்கிறதே இதுக்கான பலனாக நமக்கு அமையிறது. ஆக பாதுகையானவள் முதல் தடவை பட்டாபிஷேகம் பண்ணிண்டா, நிர்யாதனா பத்ததியில் ரெண்டாவது தடவை பட்டாபிஷேகம் பண்ணிண்டா. அதே போல் ஆழ்வார் குலபதின்னு முதல்ல பட்டமேத்துண்டார். அப்புறம் ஆழ்வார் திருவடி தொழல் மூலமாக இன்னொரு முறை நம்மளுடைய ஆனந்த கண்ணீர் அந்த பாஷ்பத்தினால அவருக்கு ரெண்டாவது பட்டாபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறார் சுவாமி அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.